ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம கும்பராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, அதுவும் ஜூன் மாதம் 10ஆம் தேதியான நாளைய தினத்தை கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்க இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றுக்குமே அடிப்படை காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தாங்க. ஜோதிடத்துக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னா அந்த கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் எங்கே இருக்காங்க, எந்த கிரகத்தோடு வந்து சேர்ந்து இருக்கிறாங்க, எப்போ மாற போகிறாங்க அப்படின்றத வச்சு தான் நமக்கு பலன்கள் அப்படின்றது தீர்மானிக்கப்படுது. ஸோ காலமும் கட்டமும் என்ன சொல்லுதோ அது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் வருங்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க நடக்கும். ஸோ அதனால் ஜோதிடம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் ஜோதிடம் அடிக்கடி யாரெல்லாம் பார்ப்பாங்க, அதன் மீது நம்பிக்கை உங்கள் ஃபேமிலியில் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அது யார் அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். கும்பம் ராசி. கும்பராசிக்கு நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களும், சதயத்தில் வரக்கூடிய 4 பாதங்களும், புரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையது தான் கும்பம் ராசி. ஸோ கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதுலேயும் இந்த டைமில் சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன கடவுளை நீங்கள் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதும் இந்த பதிவில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அனுபவ அறிவு அதிகமாகவே இருக்கும். அதாவது எந்த ஒரு பெரிய பிரச்சனை வந்தாலுமே கூட அவங்களுடைய அனுபவ அறிவை வச்சு தான் அவங்க வந்து அதை சமாளிக்குவாங்க. அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட திறமை இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வேகமாக இருக்கணும் அப்படின்றத விட விவேகமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானதுங்க. ஏன்னா வேகத்தோட விவேகமும் இருந்தது அப்படின்னா நம்மளால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். எந்த அளவுக்கு நம்ம ஆக்டிவாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரில்லியண்ட்டாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம அறிவாளித்தனத்தோடு இல்லை, அதாவது புத்திசாலித்தனத்தோடு இல்லை அப்படின்னா நம்மளால் பிழைக்கவே முடியாது. அதனால் ஒவ்வொருவருமே வந்து நல்ல அறிவை வந்து வளர்த்துக்கோங்க, நிறைய அனுபவங்களை வந்து பெற்றுக்கோங்க. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டைமில் உங்களுடைய அறிவு திறமை இன்னுமே வந்து கூட ஆரம்பிக்கும்.
எந்த ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே கூட அந்த முடிவு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்க போகுது. ஸோ இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முடிவுகளும் ஒவ்வொரு விதமான மூமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்க இருக்குது. ஸோ இனிமையான பேச்சு அப்படின்றது இந்த டைமில் உங்களுக்கு வந்து உருவாகும். அது உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள்லையும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே உங்களுக்குரிய மதிப்பை அதிகரித்து கொடுக்கும். இனிமையான பேச்சு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பேசக்கூடிய விஷயத்தின் மூலமாக எல்லாருக்கிட்டையுமே வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் பெறுவீங்க. ஒரு சிலர் நேரங்களில் கவனமாகவும் இருக்கணுங்க. ஏன்னா வீணான ஏதாவது குற்றச்சாட்டுக்கோ பழிக்கோ நீங்கள் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கவனத்தை வந்து சிதற விட்டுறாதீங்க. இந்த டைமில் உங்களுக்கு முழுவதுமாக நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்க இருக்குன்னு தான் சொல்லணும். கும்பராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா செயலில் நல்ல ஒரு வெற்றி, பொருளாதாரத்தில் செழிப்பு, மகிழ்ச்சி, இது மாதிரி நிறைய அனுகூலங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் இனி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நடக்க போகுது. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கவலைப்படாதீங்க. உறவுகளுக்குள்ளே கூட உங்களுடைய உறவு எப்படி இருக்கும்னா ரொம்ப சுமூகமாக இருக்கும். இது நாள் வரைக்குமே எந்த ஒரு உறவும் நமக்கு தேவையில்லை அப்படின்ற எண்ணத்தோட கூட நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் இருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல முறையான ஒரு பாண்டிங் கிடைக்க போகுது. உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் புனித தலங்களுக்கு எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி கிடைக்குதுன்னா ஃபேமிலியோடு வந்து போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டைமில் கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இவ்வளோ நாளாக கூட நீங்கள் மனஸ்தாபத்தோடு இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து மாறப்போகுது. கட்டாயமாக இந்த டைமில் விருந்து விழாக்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் கலந்துப்பீங்க, வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களுடைய ஆதரவு, ஆலோசனை இப்படி எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் நாட்டங்கள் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த டைமில் கும்பராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவே வந்து இருக்குது. தாய் வழி ஆதரவு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது. இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியிலேருந்து குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் வந்து வச்சுருப்பாங்க. அவங்களால அதை நிறைவேற்ற முடியாமல் வந்து போயிட்டே இருந்திருக்கும்.
ஸோ அப்படி கும்பராசி நேயர்கள் யாராவது உங்களுடைய குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க போகிறீங்க. அதற்குரிய சந்தர்ப்பம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுதே பயன்படுத்திக்கோங்க. இந்த டைமில் தந்தையினுடைய ஆலோசனையை நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனத்தில் கொண்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் தொழில் வியாபாரம் இதெல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு வளமான வாழ்க்கை அதிகரிக்க ஆரம்பிக்க போகுது. இது வரைக்குமே சனி பகவான் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை கொடுத்திருந்தாலுமே கூட இனி எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு இனி எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்க இருக்காரு. தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய குரு பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறதுனால எந்த ஒரு கவலையுமே வந்து கும்பராசினிகளுக்கு தேவையில்லாததான். ஆனால் இந்த டைமில் அரசு வகையிலையும் உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட இருக்குது. திடீர் பண வரவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் அந்த பணம் உங்கள் கைக்கு வராமல் இருந்திருக்கும், இழுபறியாக இருந்திருக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் உண்மையாக இருந்திருப்பீங்க, உதவிகள் செஞ்சுருப்பீங்க. ஏன்னா கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தனக்கு இல்லைனாலும் மற்றவங்க உதவின்னு கேட்டுட்டா கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட குணாதிசயம் வந்து அதிகமாகவே அவங்கள்ட்ட இருக்கும். அதையே வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பெருசு பண்ணிக்காமல் நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம தானங்கள் கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து அதிகமாக வந்து செய்யக்கூடியவர்கள்னால் அது கும்பராசினியர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த டைமில் சின்ன சின்ன விஷயங்களில் போட்டிகள் அப்படின்றது ஏற்பட போகுது. அந்த போட்டிகளை நீங்கள் சமாளித்து வந்தீங்க அப்படின்னா போதும், மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே கும்பராசியுடைய பெண்கள் உங்களுடைய குடும்பத்தில் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நீங்களும் அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்க. அதே போல் தான் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களும் உங்களுக்கு உதவி வந்து செய்வாங்க. கண்டிப்பாக கணவன் மற்றும் குடும்பத்தாரோட நல்ல ஒரு பேரை வந்து எடுக்கக்கூடிய நிலைமை இந்த டைமில் உருவாக போகுதுங்க. ஸோ கும்பராசியை உடைய பெண்கள், அதுவும் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்க போகிறீங்க. பயப்படாதீங்க. ஒருவேளை நான் வேலைக்கெல்லாம் போகலைங்க, சுயமாக தான் தொழில் செய்துட்டு இருக்கேன், என்னுடைய தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னா கட்டாயமாக நல்லா இருக்குங்க. சுய தொழில் செய்யக்கூடிய கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அதுவும் குறிப்பாக பெண்கள் செய்துட்ருக்கீங்க இந்த வேலையை அப்படின்னா நீங்கள் இன்னுமே வந்து லாபத்தை பெற போகிறீங்க. உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, மதிப்பு கிடைக்க போகுது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா கும்பராசியை உடையவர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒரு நபர் இருந்தால் கூட கட்டாயமாக உங்களுக்கு இந்த பலன்கள் எல்லாம் வந்து கிடைக்க போகுங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் வந்து இதனுடைய பலன்களை வந்து அனுபவிக்கிறது கிடையாது. ஒரு குடும்பம் அப்படின்னா அவங்களுடைய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப விஷயங்கள் நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக குடும்பத்திலையும் நீங்கள் நன்மைகளை வந்து சந்திப்பீங்க. நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், வீட்டில் குழந்தைகளுக்கு வந்து நேரம் சரியில்லை, அதனால தான் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ யோசிச்சு பாருங்கள், ஏன் குழந்தைகளுக்கு தானே நேரம் சரியில்லை, ஏன் குடும்பமே அந்த பாதிப்பு அடையுது அப்படின்னு.
ஒரு குடும்பம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்தது தாங்க. ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதனுடைய ரெஃப்ளெக்ஷன் எங்கே இருக்குன்னா உங்களுடைய ஃபேமிலியில் தான் இருக்கும். எல்லாருமே அந்த கஷ்டத்தை நம்ம வந்து சந்தித்து தான் ஆகணும். அந்த மாதிரி கும்பராசி நேயர்கள் யாராவது ஒருத்தர் உங்கள் வீட்டில் இருந்தால் கூட போதும் தான், அதனுடைய பலன்களை நீங்கள் எல்லாருமே அடைய போகிறீங்க. ஸோ இது நாள் வரைக்கும் ஏழரை சனியால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க. நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ, எவ்வளவு கஷ்டங்கள் பட்டீங்களோ அதை எல்லாத்தையும் மீறி இப்போ சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முருகரை வழிபாடு செய்கிற நேரத்தில் நீங்கள் விநாயகரையும் வழிபாடுகள் செய்யலாம். விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் அதிகரிக்கும். ஸோ வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கட்டாயமாக இந்த பதிவில் என்ன விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத கும்பராசினிகள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க.